இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் 8ஆம் ஞாயிறில் நுழைகின்றோம். பிறரின் தோற்றத்தை வைத்து ஒரு மனிதனை நாம் எடை போடக்கூடாது அல்லது அவரை மதிப்பிடக்கூடாது என்பதையே உணர்த்துகின்றது. ஒரு மனிதரோடு நட்புறவு கொண்டு அவரை எடை போடுவதற்கும் அல்லது மதிப்பிடுவதற்கும் அவரோடு பழகாமல் அவரோடு உறவாடாமல் அவரை மதிப்பிடுவதற்கும் அதிக வித்தியாசம் உண்டு என்பதை நாம் உணர வேண்டும் என்பதை இது விளக்குகிறது. சில நாட்களுக்கு முன்னால் வாட்ஸ்அப்பில் வந்த ஒரு வீடியோ காணொளி காட்சி. அதில் அழுக்கு கந்தலாடை அணிந்த ஒருவர் ஒரு இளம் பெண்ணை சந்திக்கின்றார். அவள் மீது அவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது. சில நாட்கள் பார்த்தவன் ஒரு நாள் அந்த பெண்ணிடம், உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது, உன்னை நான் விரும்புகிறேன் என்றானாம். இதனை கேட்ட அந்த இளம் பெண்ணுக்கு கோபம் வந்தது. இயல்புதானே, என் தகுதி என்ன, உன் தகுதி என்ன? நீ சம்பாதிக்கும் ஒரு மாத சம்பளம் என்னுடைய ஒரு நாள் கை செலவுக்கு கூட போதாது, உனக்கு நான் வேண்டுமோ, போய்விடு என்று கத்துகின்றார். நாட்கள் நகர்கின்றன. அவளுக்கு அதிகம் சம்பாதிக்கும் இளைஞனோடு திருமணம் நிச்சயமானது. அவளுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் அவன் 6 இலக்கத்தில் சம்பளம், அதாவது லட்ச ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்குகின்றான். திருமண நாளன்று மண்டபத்தின் முன் அதே கந்தல் ஆடை அணிந்த நபர் வருகின்றார். மாப்பிள்ளை ஓடி வந்து அவரை வரவேற்கின்றார். யாரோ பெரிய மனிதன் வந்திருக்கிறார் என்று நினைத்து மணமகனின் பின்னால் மணமகளும் வருகின்றாள். வந்தவள் முகம் சுளித்தாள். காரணம் என்ன தெரியுமா? அதே ஏழை மனிதன் யார் என்னை பிடித்திருக்கிறது என்று சொன்னானோ அதே நபர் அங்கே நிற்பதை பார்க்கின்றாள். அப்போது மணமகன் அவளை பார்த்து, இவர்தான் என் முதலாளி. யாரோ ஒரு பெண்ணிடம் இவர் தன் காதலை தெரிவித்தாராம். அந்த பெண்ணோ, நீயோ ஒரு ஏழை, உடுத்தக்கூட நல்ல உடையில்லை, உன்னை திருமணம் செய்ய முடியாது என்று கூறிவிட்டாளாம். அதனால் இவர் இன்னமும் திருமணம் செய்யாமல் இருக்கின்றார். இவர் பல பேருக்கு சம்பளம் கொடுக்கின்ற முதலாளியாக இருக்கின்றார் என்று சொன்னார். அதை கேட்டு அவளுக்கு திக்கென்று ஆகிவிட்டதாம். பணக்காரனை அவனது எளிய தோற்றத்தை வைத்து ஏழை என்று தப்பு கணக்கு போட்டுவிட்டோமோ என்று நினைத்து வருந்தினாளாம். இது கதையா உண்மை நிகழ்வா என்று தெரியவில்லை. ஆனாலும் ஒரு மனிதரின் தோற்றத்தை வைத்து எடைபோடக்கூடாது என்ற செய்தியினை அது கொடுக்கின்றது.
அன்பிற்குரியவர்களே, ஒரு சோப்பு பவுடர் விளம்பரத்தில் கூட இதே கருத்தை பதிவிடுவார்கள். நேர்முக தேர்விற்கு போகும்போது ஒரு பெண்ணானவர் வெள்ளை வெளேரென்று ஒரு ஆடை அணிந்து அந்த நேர்முக தேர்வுக்கு செல்லுகின்ற வேளையிலே அவரை ஏளனமாக பேசுவார்கள். அதனை விளக்குவதற்காக அந்த நடிகை கூறுவார், Don't judge the book by its cover. அதாவது புத்தகத்தின் அட்டையினை வைத்து அந்த புத்தகத்தை எடைபோடக்கூடாது, மதிப்பிடக்கூடாது, மாறாக அந்த புத்தகத்தினை படித்து பார்த்து அதன் பிறகுதான் அதனை பற்றி பேச வேண்டும் என்ற கருத்தினை கூறுவதை நாம் பார்க்கலாம். ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள் பெரியவர்கள். ஒரு இடத்திற்கு போகும்போது நம்மை பிறர் மதிக்கும் அளவிற்கு உடை உடுத்தி செல்ல வேண்டும் என்பார்கள். இருக்கின்றவர்கள் விலை உயர்ந்த ஆடைகளை உடுத்துவார்கள், இல்லாதவர்கள் என்ன செய்வது? எனவே அவர்களின் திறமைகளின் அடிப்படையிலே தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் இன்று பெரும்பாலான இடங்களில் நடப்பது இதுதான். ஆள் பார்த்து, நிறம் பார்த்து, அழகு பார்த்து, உடை பார்த்து, ஏன் ஜாதி இனம் பார்த்துத்தான் எல்லாம் நடைபெறுகின்றதை ஒழிய மனம் பார்த்து நடைபெறுவதில்லை. இன்று அது கொஞ்சம் மாறிக்கொண்டு வந்தாலும் அதிலும் பல சிக்கல்கள் வருவதும் வாழ்வில் நிலையில்லாத ஒரு வாழ்க்கையை அனுபவிப்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக திருமண வரன் பார்ப்பதில் கூட அதிகமாக வெளித்தோற்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமே ஒழிய அவர்களின் அல்லது அந்த ஆணின் பெண்ணின் குணத்தை பார்ப்பது அல்ல. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்பார்கள். அதுபோலத்தான் இன்று குணத்தை பார்ப்பதற்கு பதிலாக பணத்தை பார்க்கின்றார்கள், வெளித்தோற்றத்தை பார்க்கின்றார்கள், அந்தஸ்தை பார்க்கின்றார்கள். இதன் விளைவாக இன்று பல குடும்பங்கள், பல தம்பதிகள் பிரிந்து வாழ்வதை பார்த்து கொண்டிருக்கின்றோம், அல்லது நிம்மதி இழந்து சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் சீராக்கு நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. சீராக்கின் ஞான நூல் என்று இதனை அழைப்பார்கள். திருப்பலி சமயத்தில் மறையுரைகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்ற நூல் இந்த நூல் என்பார்கள். ஏனெனில் வாழ்க்கைக்கு தேவையான பல அறிவுரைகளை கொடுக்கின்ற பகுதிகள் இந்த புத்தகத்தில் அதிகமாகவே இருக்கின்றன. தொடக்க காலத்தில் இதனை மறைக்கல்வி புத்தகமாகவே பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த புத்தகம் மக்களின் விசுவாச வாழ்க்கை வாழ உதவுகின்றது என்று கூட கூறலாம். இது தொடக்கத்தில் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது, எபிரேய மொழியில் அல்ல. எனவே விவிலிய நூல்களை தொகுத்தவர்கள் இயேசுவின் உயிர்ப்பிற்கு பிறகு இதனை சேர்த்து கொள்ளவில்லை. எனவேதான் இந்த புத்தகம் பிரிந்து போன சபை புத்தகத்தில் இடம்பெறுவது கிடையாது. நமது விவிலியத்திலும் இணை திருமுறை நூல்கள் என்ற தலைப்பில் இது வருவதை நாம் பார்க்கலாம். இதனை பிரிந்து போன சபையினர் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவேதான் அவர்கள் பயன்படுத்தும் விவிலியத்திற்கும் நாம் பயன்படுத்துகின்ற விவிலியத்திற்கும் உள்ள வித்தியாசம். தாய் திரு அவை இந்த நூலையும் இறைவனால் தூண்டப்பட்டு எழுதப்பட்ட புத்தகமாகவே பார்க்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் ஒரு மனிதனை அளக்கும் அளவுகோல் என்ன, எதனை வைத்து ஒருவர் நல்லவரா நம்பிக்கைக்குரியவரா என்று பார்க்க வேண்டும் என்பதை இது மிக தெளிவாகவே விளக்குகின்றது. ஒரு நபரின் தன்மையை மதிப்பிடுவதற்கான அளவுகோல் பேச்சு என்கிறது. மனிதனுக்கு வாக்கு சுத்தம் வேண்டும் என்பார்கள். அதாவது சொன்னது போல செயல்பட வேண்டும், எதை செய்ய முடியுமோ அதனை மட்டுமே பேச வேண்டும். ஆக பேச்சு என்பதுதான் சரியான அளவுகோல். நாம் என்ன பேசுகிறோம் என்பதுதான் அதில் மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனால் இன்று எத்தனையோ தலைவர்கள், ஆளுகின்ற தலைவர்கள், அதிகாரிகள் சொல்லொன்றும் செயலொன்றுமாக இரண்டு விதமான வாழ்க்கை வாழுகின்றவர்களாக வாழ்வதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இதனால் தான் சொல்லுவார்கள், குடிகாரர்களின் பேச்சு பெரும்பாலும் நம்புவது கிடையாது. குடிகாரன் பேச்சு விடிந்தால் போச்சு என்பார்களே, எதற்காக? குடியில் தங்கள் நிலையை மறந்து சுய நினைவு இழந்து மயக்க நிலைக்கு சென்று விடுகின்றார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறோம் என்று கூட தெரியாமல் சொல்லுவார்கள். அதனையே சீராக் நூல் எளிய உவமை மூலமாக கூறுகிறது. மாவு சலிப்பதற்கு அல்லது மணலை சலிப்பதற்கு சல்லடை பயன்படுத்துகிறோம். நாம் எப்பேற்பட்ட மணலை மாவை தேர்ந்தெடுக்க வேண்டுமோ அதற்கேற்ற சல்லடைகளை பயன்படுத்துவதை நாம் பார்த்திருக்கலாம். தேவையானது பாத்திரத்தில் விழ, தேவையற்றது சல்லடையில் தங்கிவிடும். அதுபோலவே மனிதனின் பேச்சில் மாசு தங்கிவிடுகிறது. ஒருவன் பேசும்போது அவரின் பேச்சு மூலமாக அவர் எப்படிப்பட்டவர், எப்பேற்பட்ட குணம் கொண்டவர் என்பதை அறிய முடியும் என்கிறது. இரண்டாவது, குயவனின் பானையை அது எடுத்து காட்டுகிறது. அந்த பானையை சுடுகின்ற போது அது நல்ல பானையா அல்லது குறையுள்ள பானையா என்று அறிந்து கொள்ளலாமா? அதுபோலவே ஒருவரின் பேச்சை கொண்டு அவருடைய பேச்சில் உண்மை இருக்கின்றதா அல்லது பொய் பேசுகின்றாரா என்று தெரிந்து கொள்ளலாம் என்று கூறுகின்றது. மூன்றாவது, ஒரு மரத்தின் வளர்ச்சியை பொறுத்து அதன் கனி சிறந்த சுவை தருகின்ற கனியாக இருக்குமா என்று கணிப்பது போல ஒரு மனிதனின் பேச்சு அவன் அல்லது அவள் பக்குவமானவரா அல்லது இனிமையானவரா அல்லது பக்குவமற்றவரா என்று அறிந்து கொள்ள முடியும் என்று கூறுகின்றது. எனவேதான் ஒருவர் பேசுவதற்கு முன்னால் அவரை பற்றி நாம் முன்கூட்டியே இவர் இப்படிப்பட்டவராகத்தான் இருப்பார் என்று மதிப்பிடக்கூடாது என்கிறது இந்த பகுதியானது. இதனைத்தான் இந்த ஆசிரியர் கூறுகின்றார். அதனையே நாம் நற்செய்தியிலும் பார்க்கின்றோம். ஒவ்வொரு மரமும் அதன் அதன் கனியாலேயே அறியப்படும் என்கிறார் ஆண்டவர் இயேசு. இந்த இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் கொரிந்திய மக்களை பார்த்து இவ்வாறு கூறுகின்றார். உறுதியோடு இருங்கள், நிலையாய் நில்லுங்கள், ஆண்டவருக்காக உழைப்பது வீண் போகாது என்கிறார். சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
நாம் வழிபடுகின்ற கடவுள் மரணத்தை வென்று உயிர்த்தவர். பல சோதனைகள் வந்தாலும் அதனை வென்று வாழ்ந்து காட்டியவர். சோதனையில் துவண்டு விடாமல் துணிந்து நின்றவர் நம்முடைய கடவுள். அவர் பாவம் தவிர மற்ற அனைத்திலும் நம்மைப் போலவே வாழ்ந்தவர். எனவேதான் பவுலடியார் கூறுகின்றார், நாம் சாதாரணமானவர்கள், நாம் பாவிகள், ஆனால் பாவத்தை கடந்து நாம் ஒவ்வொருவரும் புனிதர்களாக வாழ வேண்டும். அழிவுக்குரிய உடலை அழியாததாக புனிதமானதாக கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகின்றார். அப்போதுதான் சாவு முற்றிலும் அழிந்து நமக்கு வாழ்வு கிடைக்கும். இது எளிதான காரியமா? நிச்சயமாக கிடையாது அன்பிற்குரியவர்களே. எனவேதான் நாம் கடினமாக உழைத்தால் இதனை அடைய முடியும், வெற்றி வாகை சூட முடியும் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்றார். இன்றைய நற்செய்தியானது இயேசு பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூறியவற்றை, அதாவது வாழ்க்கைக்கு உகந்த கருத்துக்களை ஒன்றாக தொகுத்து லூக்கா நற்செய்தியாளர் கொடுத்திருக்கின்றார் என்று சில விவிலிய அறிஞர்கள் கூறுவதைத்தான் நாம் பார்க்கின்றோம். மனிதர்கள் சிறப்பான மனிதர்களாக வாழ எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்கு அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரைகளையே கொடுத்திருக்கின்றார் நற்செய்தியாளர் லூக்கா. இன்றைய நற்செய்தி நமக்கு ஒரு சில படிப்பினைகளை கற்றுக் கொடுக்கின்றது. அதில் ஒரு சிலவற்றை நாம் சிந்திப்போம். முதலாவது, விவிலியத்தை கற்றுக்கொள்ளுகின்ற மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியர்களுக்குமானது இந்த படிப்பினை என்று எடுத்துக்கொள்ளலாம். இயேசுவின் சீடர்கள் என்று அழைக்கப்படுகின்ற ஒவ்வொருவரும், அதாவது திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரும் ஆசிரியராகவும் வழிகாட்டியாகவும் இருக்க வேண்டும். அப்படியானால் நாம் சரியானவற்றை கற்றிருந்தால் மாத்திரமே அதனை பிறருக்கு கற்றுக் கொடுக்க முடியும். அப்படி இல்லை என்றால் நம்மிடம் கற்றுக்கொள்ள வந்தவர்கள் தவறானவற்றை கற்று தவறிப்போக வழியுண்டு. எனவேதான் இயேசு கூறுகின்றார், பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா என்கிறார். ஆக நாம் கிறிஸ்துவின் போதனைகளை கற்று தேர்ச்சி பெற்றவர்களைப் போல இருக்க வேண்டும் என்கின்றார். அதாவது கற்பிக்க விரும்புகின்றவன் கற்றவனாக இருக்க வேண்டும், வழிகாட்ட விரும்புகின்றவன் பார்வை நன்றாக உள்ளவனாக இருக்க வேண்டும். அப்படியானால் மற்றவர்களுக்கு வழிகாட்ட விரும்பும் நாம் அதற்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும். சொல்லும் செயலும் இணைந்து போகின்றவர்களாக இருக்க வேண்டும். குருட்டு வழிகாட்டிகளாக இருக்கக்கூடாது என்ற படிப்பினையை கொடுக்கின்றார். இன்று நம் மத்தியில் வாழுகின்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் பலர் குருட்டு வழிகாட்டிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பதை, பிறரை இருளில் தள்ள முயற்சிப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியான வழியில் அழைத்துச் செல்ல தெரியாதவர்களாக இருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இரண்டாவது, பிறரை விமர்சிக்கவும் தீர்ப்பளிக்கவும் நமக்கு எந்த உரிமையும் கிடையாது என்பதை உணர வேண்டும். நாம் வாழும் உலகத்தில் எதனைத்தான் பலரும் செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஏன் நாமும் அதனையே செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மை. நம்மிடம் ஏராளமான குறைகளை வைத்துக்கொண்டு பிறரின் குறைகளை நாம் சுட்டி காட்டுகிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு தாய் ஒருத்தி தன் மகனை அழைத்து கொண்டு தனது பங்கு தந்தையிடம் வந்து, ஃபாதர், இந்த கொரோனா காலத்திலிருந்து இன்று வரையிலும் இந்த பிள்ளைகள் ரொம்ப கெட்டு போயிட்டாங்க. எப்பொழுது பார்த்தாலும் அலைபேசியோடே அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். இரவு பகலாக அதிலே அவர்கள் மூழ்கி போயிருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். என் மகனும் அப்படித்தான் இருக்கிறான். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் கேட்க மாட்டேங்கிறான். நீங்க அவனுக்கு ஏதாவது அறிவுரை சொல்லுங்க ஃபாதர் என்றார். அந்த குருவானவரும் அந்த தாயை பார்த்து, அப்படியாம்மா, ஒரு 10 நாள் கழிச்சு உன் மகனை கூட்டிட்டு வாங்கம்மா, நான் அவனுக்கு அறிவுரை கூறுகிறேன் என்று சொன்னார். 10 நாட்கள் கழிந்தது. அந்த தாய் மகனை கூட்டிக் கொண்டு வந்தார். அப்போது அந்த குருவானவர் அந்த மகனை பார்த்து, தம்பி, அதிகமாக செல்போன் பயன்படுத்துகிறாயே என்று கேட்டார். ஆமா சாமி என்று சொன்னார். அப்போது குருவானவர் சொன்னார், செல்போனுக்கு அடிமையாக இருப்பது தவறப்பா. அவ்வாறு நீ அடிமையானால் உன்னால் எதனையும் செய்ய முடியாது. அது உன் கண்களையும் உன் மனதையும் உன் உடலையும் பாதிக்கும். எனவே முடிந்த அளவு இனிமேல் அலைபேசியை, செல்போனை நீ பயன்படுத்தாமல் தேவைக்கு மட்டும் நீ பயன்படுத்து. குறிப்பாக உன் வகுப்புகளுக்கு ஆன்லைன் வகுப்புகள் இருந்தால் அதற்காக நீ பயன்படுத்தலாம். சில ப்ராஜெக்ட் செய்வதற்கு நீ பயன்படுத்தலாம். சிலவற்றை கற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்தலாம். அது தவிர மற்ற நேரங்களில் செல்போனை பயன்படுத்துவதை தவிர்ப்பது உனக்கு நல்லது தம்பி என்று சொன்னார். அந்த சிறுவனும் இளைஞனும், thank you father, எனக்கு புரியுது ஃபாதர், நான் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு அதனை தேவைக்கு மட்டும் பயன்படுத்த முயற்சி செய்கிறேன் என்று சொன்னானாம். அப்போது அந்த மகனை அனுப்பிவிட்ட அந்த தாய் கேட்டாளாம், ஃபாதர், இதனை அன்னைக்கே நீங்கள் சொல்லியிருக்கலாமே, இதற்கு 10 நாள் கழிச்சு நான் வரணுமா என்று கேட்டதற்கு அந்த குருவானவர் சொன்னாராம், அம்மா, உங்கள் மகனைப் போல நானும் செல்போனில் கொஞ்ச காலம் மூழ்கி கொண்டுதான் இருந்தேன். அவனுக்கு அறிவுரை கூறுவதற்கு முன்னால் நான் திருத்திக் கொள்ள வேண்டுமே, எனவேதான் ஒரு 10 நாள் அவகாசம் கேட்டேன். நானும் என்று முடிந்த அளவுக்கு அதனை நிறுத்திவிட்டேன். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு நபராக மாறிவிட்டேன். எனவேதான் அவனுக்கு அறிவுரை கொடுப்பதற்கு முன்னால் நான் திருந்திக் கொள்ள வேண்டும், திருந்திய பிறகு அறிவுரை கூறலாம் என்றுதான் அவனுக்கு அறிவுரை கூறினேன் என்று சொன்னார். ஆம் அன்பிற்குரியவர்களே, இதுதானே உண்மையான முறை. முதலில் நமது தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும்.
அதன் பிறகு பிறருக்கு தேவைப்பட்டால் அறிவுரைகளை கூறலாம். இன்று பலர் அறிவுரைகளை இலவசமாக கூறுகிறோம் என்பதால் பலருக்கு அள்ளி கொடுத்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இதனைத்தான் இயேசு படிப்பினையாக கூறுகின்றார். மூன்றாவது, நம் செயல்கள் நல்லதாக இருக்க வேண்டும் என்றால் நம் இதயமும் நல்லதாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் மரமும் கனியும் என்ற உவமையை இயேசு கூறுகின்றார். கிராமங்களில் நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருந்தபோது மாம்பழ சமயத்திலும் புளியம்பழம் காய்க்கும் சமயத்திலும் அதை பறித்து தின்பதற்காக நாங்கள் ஓடிக்கொண்டிருப்போம். அப்போது எந்த மரத்துப்பழம் இனிக்கும், எந்த மரத்துப்பழம் புளிக்கும் என்று எங்களுக்கு தெரியும். எனவே புளிக்கும் மரத்தின் பக்கம் நாங்கள் போகவே மாட்டோம். கனியின் தன்மையை பொறுத்து அந்த மரம் தீர்மானிக்கப்படுகிறது. உண்மைதானே? அதுபோலவே நல்லவர்களிடம் நல்ல பண்புகள் காணப்படும், தீயவர்களிடம் தீய பண்புகள் காணப்படும். துஷ்டனை கண்டால் தூரம்போ என்று பெரியவர்கள் சொன்னதன் அர்த்தம் இதுதான் அன்பிற்குரியவர்களே. துஷ்டனிடம், அதாவது பொல்லாதவனிடம் நல்லது எதனையும் எதிர்பார்க்க முடியாது என்பதாகும். அதனையேதான் இறைவன் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். அதனைத்தான் நம் வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புவதை நாம் பார்க்கலாம். நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பார். தீயவரோ தீயதினின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பார். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று அழகாக கூறுகிறார். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் வார்த்தையிலும் நன்மைகள் நிறைந்திருக்க வேண்டும். நம் செயல்களைக் கண்டு நம்மை இறைவனின் சீடர்கள் என்று உலகம் சொல்ல வேண்டும். அப்பேற்பட்ட பிள்ளைகளாக நாம் உருமாற்றம் பெற வேண்டும் என்று ஆண்டவர் திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரையும் பார்த்து அழைப்பு விடுக்கின்றார். இப்ப நாம் நம்மையே கேட்டு பார்க்க வேண்டிய கேள்வி இதுதான்: என் சொல்லும் செயலும் சரியாக இருக்கிறதா? நான் சொல்லுகிறவதை செய்கிறேனா? செய்கிறவற்றை சொல்லுகின்றேனா? நம்மில் வாழுகின்ற, நம்மை ஆளுகின்ற பலர் இவைகளில் தவறி விடுவதைப் போல நாமும் தவறிக்கொண்டிருக்கிறோமா? பிறரை குற்றம் சுமத்துகிற நாம் நம்மை நாமே திருத்திக் கொண்டு வாழுகின்ற பொழுது நாமும் இந்த சமுதாயத்தில் கிறிஸ்துவுக்கு சான்று பகருகின்றவர்களாக வாழ முடியும், மாற முடியும் அன்பிற்குரியவர்களே. எனவே அப்பேற்பட்ட நல்ல கிறிஸ்தவர்களாக, நல்ல வார்த்தைகளை பேசுகின்றவர்களாக, நல்ல கனிகளை கொடுக்கின்ற, சுவை தருகின்ற கனிகளை கொடுக்கின்றவர்களாக, உறுதியோடு விசுவாசத்தில் நிலைத்து நிற்கின்றவர்களாக, நம்முடைய பேச்சு சுத்தமான பேச்சாக இருக்கின்ற நல்லவர்களாக வாழ தேவையான வரத்தை இறைவன் தர வேண்டும் என்று நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு திருப்பலியிலும் ஜெப உதவி கேட்டிருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இது உண்மை. அதுபோல எனக்கும் என் பணிக்காகவும் ஜெபியுங்கள். இன்னும் பலர் இதனை கேட்டு பயன்பெற்றால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். உங்கள் கருத்துக்களை தாராளமாக நீங்கள் தெரிவிக்கலாம். நல்ல கருத்துக்களை நான் வரவேற்கின்றேன். தொடர்ந்து கேளுங்கள். Irai Vaarthai Muzhakkam உங்கள் வாழ்க்கையிலும் முழக்கமிடட்டும். நீங்களும் அதன் தூதுவர்களாக மாற உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். முடிந்தவர்கள் இன்னும் இதனை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் இதனை சப்ஸ்கிருப்சன் செய்யாதவர்கள் சப்ஸ்கிருப்சன் செய்து மேலும் அந்த பணி இன்னும் பலருக்கு சென்று சேர உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்னும் சில நாட்களில் தவக்காலத்தில் நுழைய இருக்கின்றோம். அதிலும் நாம் சிறந்தவர்களாக வாழ முயற்சி எடுப்போம்.